எத்தனை பொண்ணுங்க கற்பழிக்கப்படுறாங்க தெரியுமா? தகப்பனே குடி வெறியில மனைவி யாரு பொண்ணு யாருன்னு தெரியாம சகோதரி யாருன்னு தெரியாம கற்பழிச்சிருக்காங்க தெரியுமா? அவன் குஞ்சு வந்து அறுத்தியா? விஜய் வந்தா மாறிடுன்னு எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க? விஜய் என்ன சொல்றாரு? விஜய்க்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு குடிகாரங்களுக்காக நான் பேசுறேன். ஒரே ஒரு சரக்கு பாட்டிலோட விலை என்ன தெரியுமா? அந்த பாட்டிலோடைய விலையை வந்து கவர்மெண்ட் ஒரு ரேட்டு கொடுக்குது, நீ ஏன் ஒரு ரேட்டு போட்டு விற்கிற? கல்லு கடையும் சாராய கடையும் இருக்கும்போது நம்ம நாடு நல்லா இருந்துச்சு. என்னைக்கு வைன் ஷாப்புன்னு ஒன்று, கல்லு கடையும் சாராய, ஐயா நீங்க குடிக்கிற பழக்கம் இருக்கா? ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஒரு மனு கொடுக்கும் பொழுது இப்போ இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காருன்னா இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி ரெண்டு நாற்காலி போட்டிருக்குன்னா அந்த நாற்காலி என்ன புடுங்கிறதுக்கு போட்டிருக்காங்க? கேன்சர் எனக்கு என்னோட மார்பில் இருக்குப்பா, என் மார்பே நீ வெட்டி எடுக்கிறல்ல. கற்பழிச்சவனை கூட்டிட்டு போய் ஜெயிலில் உக்கார வைக்காத. அவன் உள்ள மூணு வேளை நல்லா சாப்பிட்டுட்டு வெளியில வந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டு போயிருப்பான், இன்னும் நாலு பொண்ணை கற்பழிப்பான். நாலு ஃபோட்டோ, நாற்பது செல்ஃபி, நாலாயிரம் ஃபேஸ்புக், ஃபினிஷ்ட். அந்த மக்கள் இன்னும் அப்படியே இருக்காங்க.
சீமான்னா அப்படி செக் பண்ணிட்டு இருக்காரா?
பண்ணுவாரு பண்ணுவாரு. சீமான் கூட நான் போய் நின்று தோல் மேலே கை போட முடியும். நான் உங்ககிட்ட பேசணும் சார்னா வாமா உட்காரு, என்ன பேச போறேன்னு கேட்பாரு. கேட்பாரு, சத்தியமா கேட்டிருக்காரு. என்னோட என்னுடைய ரேஷன் கடை வா ரேஷன் கடை நான் வாங்கியிருக்கேன். என்னோட ரேஷன் கடையில நீ என்ன பண்ற? அந்த ஒரு ஒரே ஒரு ஒரு அந்த அரிசியை வாங்கி ஒரே ஒரு புடி, நீ ஒரு கிலோ சாப்பிட வேண்டாம், அரை கிலோ சாப்பிட வேண்டாம். என் வீட்டில் நான் எட்டு பேர் இருக்கேன், நான் எட்டு பேருக்கு அந்த அரிசியை வாங்கி நான் சமைச்சு போட முடியுமா? சொல்ல போனால் உண்மையிலேயே மைக்கை க்ளோஸ் பண்ணுங்க. டாய்லெட்டில் இருக்குல்ல அந்த நாத்த நாரம் அரிசி, புரியுதுங்களா? ரேஷன் கடைக்காரர் எப்படி இருப்பார் தெரியுமா? கடையில் ஒரு நாள் அந்த காலத்து ராஜாங்கெல்லாம் நம்ம நாட்டை ஆள்றதுக்கு மஃப்டி மாறு வேடத்தில் வந்திருக்காங்களாம். ஏன் நீ ஒரு நாள் வாயேன், அரசியல்வாதி ஒரு நாள் வாயேன், விஜய் சார் வரான் இருக்கார்ல, ஒரு நாள் விஜய் சார் வரட்டுமே வெளியில, பப்ளிக்கோட பப்ளிக்காக வரட்டுமே.
ம் ம்.
நான் தைரியமாக சொல்கிறேன், எந்த நடிகர் வராங்க, அஃப்கோர்ஸ் நான் சொல்கிறேன் உண்மைதான். நம்மளோட நாட்டில் ஒரு நடிகர் வந்தாங்கன்னா நம்ம எல்லாம் போய் செல்ஃபி எடுக்க தான் தயாராக இருக்கும். அது கரெக்டு தான், தப்பு தான். அது நான் எல்லாரையும் பைத்தியக்காரங்கன்னு சொல்ல முடியாது. நம்மள மாதிரி தான் அவங்க, நம்ம காசு கொடுத்து தான் அவர் இன்னைக்கு மேலே வந்திருக்காருன்றத நிறைய பேருக்கு தெரியாது, சரிங்களா? நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீ மாறு வேடத்துல வெளியில வா, ரேஷன் கடையில் போய் ரேஷன் வாங்கு, தேட்டரில் போய் ஒரு டிக்கெட் வாங்கு, ஒயின் ஷாப்பில் போய் ஒரு பாட்டில் வாங்கு, அப்போ தான் உனக்கு தெரியும். நீ பாட்டில் அட்லீஸ்ட் ஒரு குடிகாரங்களுக்காக நான் பேசுகிறேன். ஒரே ஒரு சரக்கு பாட்டிலோட விலை என்ன தெரியுமா? அந்த பாட்டிலோடைய விலையை வந்து கவர்மெண்ட் ஒரு ரேட்டு கொடுக்குது, நீ ஏன் ஒரு ரேட்டு போட்டு விற்கிற? நீ ஏன் விஐபிக்கு மட்டும்தான் அந்த சரக்கு கொடுப்பேன்ற? அப்போ உங்ககிட்ட எங்கே இருக்குது பிரச்சனை? அடியில இருந்தே உங்ககிட்ட வருது. நல்லதுலேயும் உங்ககிட்ட பிரச்சனை இருக்குது, கெட்டதுலேயும் இருக்குது. நான் கெட்டதுன்னு சொல்கிறத சரக்கு குடிக்கிறவங்கள பற்றி சொல்கிறேன், நல்லதுன்னு சொல்கிறேன் என்னோட மகளிருக்காக நான் சொல்கிறேன், சரியா? எத்தனை மகளிர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
ஸோ இதெல்லாம் மாத்திரம் தான் விஜய் போன்ற ஆள்கள் வராங்க.
விஜய் வந்தால் மாறிடுன்னு எப்படி சொல்கிறீங்க? எப்படி சொல்கிறீங்க? விஜய் என்ன சொல்கிறாரு? விஜய்க்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட்டு அவர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அவங்க வீட்டில் இருந்திருக்காரா? ஃபர்ஸ்ட்டு இருந்திருக்காரா? கிடையாது. ஏன் இல்லை? அவர் ஷூட்டிங்காக வெளில போறாரு. இதே என் புருஷன் எங்கே இருப்பார் தெரியுமா? முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் நைட்டு, அது மீன்ஸ் பகலில் வேலைக்கு போயிட்டு ஈவினிங்கில் என் வீட்டுக்கு வந்துடுவார். சண்டே என் கூட இருப்பார். இருக்கிறத வச்சு எனக்கு சாப்பாடு போடுவார். என் பிள்ளை எனக்கும் என் பிள்ளைங்களுக்கும் இருக்கிறத வச்சு சாப்பாடு போடுவார்.
அதுதான் முழுமையா இப்போ சினிமாவை விட்டுட்டு வந்து அரசியல் களத்துக்கு விஜய் வரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
முழுமையாக சினிமா விட்டுட்டு வந்துட்டா அவருக்கு என்ன தெரியும்? ஒரு கிலோ அரிசி என்ன விலை விற்கிதுன்னு அவருக்கு என்ன தெரியும்? தெரியுமா அவருக்கு? அவர் போட்டுக்கிற சட்டை என்ன விலைன்னு விற்கிதுன்னு அவருக்கு தெரியுமா? தெரியுமா?
இல்லை, அவரையும் தலைமையா ஏற்று அவருக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் தயாரா இருக்காங்கல்ல, அதையும் பார்க்க முடியுது இல்ல.
அதான் எங்களை எல்லாரையும், ஆமாம் தானேம்மா, கரெக்டாக தானே சொல்கிறேன், எங்களை எல்லாரையும் திரும்பியும் ஒரு அஞ்சு வருஷம் முட்டாளாக்குன்னு முட்டாளா இருன்றீங்க, அதானே சொல்கிறீங்க. அஞ்சு அஞ்சு வருஷம் நீங்கள் எல்லாம் புத்திசாலித்தனமாக நீங்கள் நல்லா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு நல்ல ஒரு சைரன்ஸ் வச்ச காரில் போயிட்டு வாங்க. நீங்கள் சைரன்ஸ் வச்ச காரில் போயிட்டு வர வரைக்கும் நாங்கள்லாம் ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டு ஏ நின்றுன்னு பார்த்துன்னு உட்காந்துருக்கோம்.
சரி, இப்போ விஜய் வேணான்றீங்க, யாரு தான் வரணுன்றீங்க?
யார் அரசு நாட்டை யார் ஒழுங்காக ஆளுவானோ அவன் கையில் நாட்டை கொடு.
சரி, நீங்க இப்போ மக்களுக்கு சொல்லணும்னா யார் வந்தா சரியா இருக்கும்னு?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சீமான் ஐயா வந்தால் நல்லா இருக்கும்ன்றேன்.
இப்போ அவரும் திரைத்துறை சார்ந்தவர் தானே.
அவர் திரைத்துறை சார்ந்தவர்னு அவர் மக்களோட மனதை அறிஞ்சிருக்காருல்ல, மக்களோட மனதை அறிஞ்சிருக்காருல்ல. ஏன் விஜயகாந்த் சார் இருந்தார், அவர் கொடுத்துருக்க வேண்டியதானே? எம்ஜி ராமச்சந்திரன் ஐயாவும் ஜெயலலிதா அம்மாவும் ஆட்சி, அவங்கெல்லாம் ஆட்டக்காரங்க தான், நீங்கள் கேட்கலாம், அவங்கெல்லாம் ஆட்டக்காரங்க தான். ஆனால் அவங்க நாட்டையும் ஆண்டாங்க, அவங்களுடைய வீட்டையும் ஆண்டாங்களா இல்லையா? ஸோ விஜய் சார் இன்னைக்கு வராரு அப்படின்னா அவர் வந்துட்டு சினிமா துறையில் இருக்காருன்னா சினிமா துறை சார்ந்தது தான் அவருக்கு தெரியும். நான் ஒரு ஸ்கூல் டீச்சர்னா என்னுடைய ஸ்கூல் டீச்சிங் மட்டும்தான் எனக்கு தெரியும். ஒரு கட்டட தொழிலாளின்னா கட்டட தொழிலாளியோடைய விஷயம் மட்டும்தான் தெரியும். அவருக்கு அதிகபட்சம் தெரிஞ்சது அவரோட குடும்பம் தெரியும். விஜய் சாருக்கு என்ன தெரியும்?
நான் அரசியல் பயின்றுட்டு இருக்கேன், நீண்ட காலமாக பயின்றுட்டு இருக்கேன், இப்போ அரசியலுக்கு வரேன்ற மாதிரி அவர் அறிக்கையிலேயே சொல்லியிருக்காரு.
அரசியல் எங்கே கற்றுக் கொடுக்குறாங்க சொல்லுங்க, நானும் போய் கற்றுக்கிட்டு வரேன். எங்கே இருக்கு அந்த இன்ஸ்டியூட்? எங்கே இருக்கு அந்த காலேஜ்?
என் முன்னோர்கள் செய்த தவறெல்லாம் நான் பண்ண மாட்டேன் இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி அந்த அறிக்கையில் கொஞ்சம் விரிவாக சொல்லியிருக்காரு.
அதாவது இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எங்கள் ஊரில், நான் திருநெல்வேலிக்காரி, எங்கள் ஊரில் வந்து வெள்ளம் பாதிக்குச்சுது. அதுக்கு பிறகு அந்த ஊரை யாராவது போய் பார்த்தாங்களா? இன்னமும் போய் பார்க்கல. அன்னைக்கு போய் நிறைய பேர் செல்ஃபி எடுத்தாங்க. அவருக்கு அந்த அங்கே இருக்க எங்களோட மக்களுக்கு, that means நான் மீ நான் உங்களுக்கு சொன்னேன், நான் அனாதை ஆசிரமம் நடத்திட்டு இருக்கேன்னு. என்னுடைய ஸ்டாக்கெல்லாம் கூட நான் கொண்டு போய் கொடுத்துருக்கேன். எங்களோட துணி, எங்களோட சோப்பு, எங்களோட அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகா எல்லாம் கொண்டு போய் என்னோட ஊர் ஆளுங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் தெருவில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் நான் கொடுத்துருக்கேன். நான் ஒரு செல்ஃபி எடுக்கல, ஒரு ஃபேஸ்புக்கில் போடல. என்கிட்டயும் ஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. நான் இது வரைக்கும் ஒரு செல்ஃபியும் போடல, ஒரு ஃபேஸ்புக்லேயும் போடல. நீ ஏன் செல்ஃபி எடுக்கிற?
இல்லை, பண்ணுற நல்லது நாலு பேருக்கு தெரியணும் இல்லம்மா,
நீ ஏன் தெரியணும்? ஏன் தெரியணும்?
அதை பார்த்துட்டு நாலு பேர் நல்லது செய்வாங்க.
செய்யக்கூடாது. அதை பார்த்து நாலு பேர் நல்ல, அதை பார்த்து நாலு பேர் வந்து என்ன செய்ய போகிறாங்க? என்ன செய்ய போகிறாங்க? நாலு பேர் இல்லை, நாற்பதாயிரம் பேர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. I am not talking about ஆட்டக்காரன், சரிங்களா? நான் ஆட்டக்காரர்கள் இல்லாதவங்கள பற்றி பேசுகிறேன். என்ன பேசுகிறேன்னா, நாற்பதாயிரம் பேர் அவருக்கு பின்னாடி செஞ்சுருக்காங்க. ஒருத்தரோட ஃபேஸ்புக் காட்ட சொல்லுங்க பார்க்கலாம், ஒருத்தருடைய செல்ஃபி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம்.
யாரை சொல்கிறீங்க?
எந்த ஆட்டக்காரர் வந்து செல்ஃபி எடுத்தாரோ நான் அவரை சொல்கிறேன்.
புரியுதுங்களா? நான் கேட்குறதெல்லாம் என்னன்னா, நடத்துட்டோம். He also like என்னோட பையன் மாதிரி தான் அவரும், நடத்துட்டோம். உங்களுக்கு என்ன திறமை இருக்குது? நான் கேட்குற கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மக்களுக்காக வந்து ஒரு நேரம் ஒதுக்கப்பட்டதா? மண்டே ஆனால் கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நேரடியாக நீ கலெக்டரை பார்த்துட்டு ஒரு மனு கொடுக்கலாம்ன்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கீங்க. அது மாதிரி எதுக்கு ஒரு அரசியல்வாதியை வந்துட்டு இந்த டைமிங்கில் டெய்லி, ஒரு வாரத்தில் ஒரு நாள் கிடையாது, டெய்லி மக்கள் நேரடியாக நீ வந்து என்னை பார்க்கலாம், நான் வந்து ப பப்ளிக்கில் வர முடியாது, நீ வந்து என்னை பார்க்கலாம் அப்படின்ற சட்டத்தை கொண்டு வா. ரெண்டாவது, நீயே களத்தில் இறங்கணும். உன்னுடைய பிஏ உன்னுடைய ஆளுங்கள்லாம் வந்துட்டு களத்தில் இறங்கக்கூடாது. நீயே களத்தில் இறங்கி மாறு வேஷம் போட்டு, எத்தனை நடிப்பு நடித்து மாறு வேஷம்லாம் போட்டிருப்பீங்க, அந்த மாதிரி மாறு வேஷம் போட்டு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல், ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன், ஒவ்வொரு ரேஷன் கடை, ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷன், எல்லா இடத்தையும் போய் செக் பண்ணு. முடியுமா? இதுதான் உண்மையான அரசியல். மக்களுக்காக சேவை பண்ணுவாரு பண்ணுவாரு.
இப்போ சீமான்னா அப்படி செக் பண்ணிட்டு இருக்காரா என்ன?
சீமான் கூட நான் போய் நின்று தோள் மேலே கை போட முடியும். நான் உங்ககிட்ட பேசணும் சார்னா வாமா உட்கார், என்ன பேச போறேன்னு கேட்பாரு. கேட்பாரு, சத்தியமாக கேட்டிருக்காரு. நானே போய் பேசியிருக்கேன். உங்களால் அவர் மற்றவங்களால முடியுமா? நான் இது வரைக்கும் உண்மையிலே சொல்கிறேனே, ஸ்டாலின் ஐயா கருப்பா இருப்பாரு சூப்பா இருப்பாருன்னு கூட தெரியாது.
அதான் பாக்குறீங்களே டிவியில.
டிவியில் பார்த்து என்னப்பா பண்ணுது? நான் கூட தான் கிளவி மாதிரி இருக்கேன், என்னை கூட தான் மேக்கப் போட்டு பதினாறு வயசு பொண்ணாக்கலாம். அதாவது மற்ற நாட்டிலலாம் இப்படி தான் இருக்குது, தெருவில் ரோட்டில் சோறு போட்டு திங்கலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கும் அதே மாதிரி என் ரோட்டில் சோறு போட்டு திங்கிற அளவுக்கு என்னோட நாடு முன்னேறணும்னு எனக்கு ஆசை. ஏன்னா அப்படி முன்னேறினா தான் எனக்கு பின்னாடி வர என்னோட பேரன் பேத்தியெல்லாம் நல்லா இருப்பாங்க. இப்போமே வந்துருச்சு எல்லாமே, தண்ணி காசு கொடுத்து வாங்குறது எல்லாமே காசு கொடுத்து. நல்ல சாப்பாடு உண்மையிலே சாப்பிட்ணுன்னா கூட நூறுரூபா கொடுத்து அரிசி வாங்கினா தான் நாங்கள் சாப்பிட முடியும். அந்த நூறுரூபா கொடுத்து நான் அரிசி வாங்கினோன்னா கூட என்னோட ஹஸ்பண்டுக்கு மாதத்துக்கு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்கினா தான் நான் வீட்டு வாடகை கொடுத்து, நான் தண்ணி காசு கொடுத்து வாங்கி, நான் சோப்பு சேப்பு எல்லாமே வாங்கிட்டு, நான் அரிசி வாங்கி ஒரு காய்கறி வாங்கி நல்லா ஒரு வேளையாவது குழம்பு வச்சு சாப்பிட முடியும். எனக்கு கொடுக்குற அரிசியை ரேஷனில் எனக்கு கொடுக்குற உரிமையை நல்லா கொடு. பாரு களத்தில் இறங்கி என்ன பிரச்சனை நடக்குதுன்னு. இந்த அரிசி சரியில்லை, அரிசி சரியில்லை, அரிசி சரியில்லைன்னு சொல்கிறோமே, அரிசி வந்து பாத்தியா ரேஷன் கடையில்? பிளாஸ்டிக் பை யூஸ் பண்ணக்கூடாது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறல்ல.
இப்போ கூட மஞ்சள் பை கொண்டு வர.
ஆட மஞ்சள் பை இப்போதைக்கு குப்பை தொட்டியில் போட்டுருவாங்கப்பா. இப்போ அடுத்த செகண்ட் அந்த மஞ்சள் பை குப்பை தொட்டிக்கு போவோம், நான் சொல்கிறேன் போவோம். சரியா? பேன் கம்பெனியை மூடு. ஏன் கம்பெனி வச்சிருக்க? கம்பெனி மூடிட்டு போ. ஸ்மோக் பண்ணாதன்னு சொல்றியா? சிகரெட் ஃபேக்ட்ரியை மூடு, கெஞ்சா மூடு, தம்பாக்கு மூடு, சரக்கு பாட்டில் ஆஃப், வைன் வைன் ஷாப்பே இருக்கக்கூடாது. சாராயம்ன்ற ஒன்றத்தை கொண்டு வராத. அதெல்லாம் ஏன் முடியல? என் வீட்டு மூணாவது வீடு
இல்லை, மக்களே என்ன சொல்றாங்கன்னா, மதுக்கடைகள்ல தான் வருமானம் அரசுக்கு வருது, அதை எப்படி அரசு மூட முடியும்னு மக்களே கேட்குறாங்க.
மக்கள் பொம்பளைங்க சொன்னாங்களா?
சில பேர் சொல்றாங்க.
குடிக்கிற பொம்பளைங்க சொல்லுவாங்கப்பா, நல்ல குடும்பத்தில் உள்ள சொல்கிறாங்களா? அதனால எத்தனை பேர் சாகுறாங்க தெரியுமா? எத்தனை பிள்ளைங்க பிச்சை எடுக்க தெரியுமா? எத்தனை பொண்ணுங்க கற்பழிக்கப்படுறாங்க தெரியுமா? தகப்பனே குடி வெறியில மனைவி யாரு பொண்ணு யாருன்னு தெரியாம சகோதரி யாருன்னு தெரியாம கற்பழிச்சிருக்காங்க தெரியுமா? அவன் குஞ்சு வந்து அறுத்தியா? நாலு நாள் தீன் போய் ஜெயிலில் உட்கார வச்சுட்டு வெளியே விட்ட என்ன பண்ண? கற்பழிக்கிறவனுக்கு என்ன தண்டனை குத்த நீ? நான் சொல்ற தண்டனை கொடு, கற்பழிப்பு நடக்காது. திருடனுக்கு நான் கொடு, நான் சொல்ற தண்டனை கொடு, திருடு நடக்காது.
இதெல்லாம் நடைமுறைக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
வரணும். நம்ம நாட்டில் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா நாட்டிலையும் இருக்கு இருக்கு மற்ற எல்லா நாட்டிலையும் இருக்கு. நான் சொல்ற விஷயங்கள் இருக்கு. ஒருத்த கற்பழிச்சான நடு ரோட்ல நின்று சுடுன்றான், நடு ரோட்ல அவன் குஞ்சாருன்றான். அறுக்கிறானே எவனாவது? செய்யறானே அதனா? யாரும் செய்யல. அப்புறம் என்ன அரசியல் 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 என்ன அரசியல்? அவன் அவன் வேலைக்கு போனா அவன் அவன் சாப்பாடு அவ்வளோதான். கூலிக்காரன் என்னைக்கெல்லாம் காலையில போய் கல் உடைச்சான்னா நைட்டு வீட்டுக்கு வரும்போது அவனுக்கு சாப்பாடு அவ்வளோதான். கல்லு கடையும் சாராய கடையும் இருக்கும்போது நம்ம நாடு நல்லா இருந்துச்சு. என்னைக்கு வைன் ஷாப்புன்னு ஒன்று, கல்லு கடையும் சாராய, ஐயா நீங்கள் குடிக்கிற பழக்கம் இருக்கா? கல்லு கடையும் சாராய கடையும் இருக்கும்பொழுது நம்ம நாடு நல்லா இருந்துச்சு. என்னைக்கு வைன் ஷாப்பு நாகரிகம் பிறக்கும்பொழுது வைன் ஷாப்புன்னு ஒன்று வெளிநாட்டு மதுவை கொண்டு வந்தானோ சீரழிஞ்சுது. ஏன் கொண்டு வந்த? பேன் பண்ணு பேன் பண்ணு பேன் பண்ணுன்ற நீ கடையவே மூடு. கேன்சர் எனக்கு என்னோட மார்பில் இருக்குப்பா, என் மார்பே நீ வெட்டி எடுக்கிறல்ல, கேன்சர் வரக்கூடாதுன்னு நீ அப்படி பண்ணு. நீ வச்சுக்கிட்டே செய்யாத வச்சுக்கிட்டே செய்யாதன்னா செய்ய தான் செய்வான். மக்கள் மக்கள்ன்றீங்க, மக்கள் இருக்காரு, நான் சொல்றது கரெக்டு தானே ஐயா?
ஆனா எது ஒண்ணுமே மாற்றம்ன்றது மக்கள் கிட்ட இருந்து தானே. அதை நம்மளும்
எனக்கு தெ அதாவது எனக்கு தெரிஞ்சு அரசியல் ஸ்டாலின் ஐயா பண்ணுறது கரெக்டு தான். ஆனால் பத்து பர்சன்ட் கரெக்டு, தொண்ணூறு பர்சன்ட் தப்பு. தொண்ணூறு பர்சன்ட் தப்புனா ஒரு மனுஷன் அவருடைய களத்தில் இறங்குனாதான் அவரோட வேலையை செய்ய முடியும்.
ஆ சரி இப்படி வாங்க, இப்படி வாங்க.
அவரோட களத்தில் இறங்குனா மட்டும் தான் அவர் செய்ய முடியும். யாராக இருந்தாலும். ஒரு அம்மா வந்து வீட்டில் சமைக்கிறாங்கன்னா அவங்க உள்ளே இறங்கி அவங்க சாப்பாடை கிண்டுனாதான் தட்டுக்கு நல்ல சாப்பாடு வரும். சாப்பாடு வச்சிட்டேன் குழம்பு வச்சிட்டேன்ட்டு அவங்க உட்காந்து சீரியல் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நடக்காது. சரிங்களா? புரிஞ்சிச்சா? போதுமா அரசியல்? சரிங்களா? முதல்ல நம்ம நாடு ஒழுங்காக வரணும்னா எதெல்லாம் பேன் பண்ணோன்னு சொல்கிறியோ குழியோட தோண்டி எடுத்துரு. யாரெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அவங்கள குழியோட தோண்டி எடுத்துரு. ஒரு படத்தில் சொல்லுவாங்க பார்த்தியா, அவனுடைய ஆதார் அடை ஆதார் ஐடி பறிக்கப்பட வேண்டும். விஜய் சிட்டிசன் படம், அஜித் படம், அவருடைய உரிமைகள் எல்லாம் பறிக்கப்பட வேண்டும்.
அஜித் படம்.
இதுதான் உண்மையான தண்டனை. ஜெயிலில் தூக்கி போய் உட்கார சின்ன பண்ணுற, புதன்கிழமை கறி சோறு போடுறேன், ஞாயிற்றுக்கிழமை கறி சோறு போடுறேன், முட்டை சோறு போடுறேன். இப்போ எல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு வருது. எனக்கு கூட ஒரு நாலு பேரை கொலை பண்ணிட்டு உள்ளே போயிடலாமான்னு கூட தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ டென்ஷன் வெளியில் இருக்கும் பொழுது. சரிங்களா? டிவி இருக்குது, வெளியில் என்னப்பா எவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா.
வெளியில என்ன உங்களுக்கு பிரச்சனை?
ஒரு பொருள் ஐயோ சத்தியமாக சோ ஒன்றுமே இல்லை.
இது கூட நிம்மதியா இருக்குமா ஜெயிலு?
அதாவது அப்போ எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தியா, மயிறு முளை மணி அடித்தா சோறு, மயிறு முளைச்சா மொட்டை. இது உண்மையிலே ஜெயிலில் இன்னி வரைக்கும் இது ஒரு ரீல்ஸு கண்டிப்பாக நடந்துகிட்டே இருக்குது. சரிங்களா? எனக்கு பொறுத்த வரைக்கும் என்ன வெறித்தனமாக இருக்குது தெரியுமா, அரசியலே சரியில்லை.
வெளிநா நாங்கள் இருக்கிறது வந்து அவுட்ரு சைடு சிட்டிசன் சைடில் தான் நாங்கள் இருக்கோம். அவங்க அவங்களோட என்ஆர்ஐ பீப்புள்ஸ் இருக்க சிட்டிசன் சைடில் தான் நான் இருக்கோம். இப்போ ஒரு வேளை நீங்கள் இதை டெலிகாஸ்ட் பண்ணீங்கன்னா கூட அவங்க பார்த்து வெரி குட் மைதிலி, நீ கரெக்டாக சொன்னேன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் சொல்லுவாங்க. எனக்கு அப்படியே வெறியாக வரும். என்ன வெறி வரும்? நான் ஒரு ஈபி எடுத்துக்கோங்களேன், ஃபோன் பண்ணுவோம், அந்த வரேம்மா இருங்கம்மா, அவ்வளோதான். அதை வந்து அதுக்கு ப்ராப்பராக ப்ரா ப்ராப்பராக சம்பளம் போகுது. ப்ரா ஐயா வந்து ப்ராப்பராக அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாரு, ப்ரமோஷன் கொடுக்குறாரு. அவன் கள்ளத்தனமாக வரானா நேர்மையாக வரானான்னு பார்க்கல, அவன் வேலையை கரெக்டாக ப பார்க்குறானான்னு பார்க்கல. நான் சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, அரசியல்வாதிகள் அரசியலை கரெக்டாக ஆளணும் அப்படின்னா தண்டனைகள் கரெக்டாக கொடுக்கணும். தவறு செய்கிறவர்களுக்கு அல்ல, தப்பு செய்கிறவர்கள். தவறு அறியாமையினால் செய்யப்படுவது, தப்பு தெரிந்து செய்யப்படுவது, சரிங்களா? தப்பு செய்தவனுக்கு கரெக்டான தண்டனை கொடுங்க. கற்பழிச்சவனை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் உக்கார வைக்காத. அவன் உள்ள மூணு வேளை நல்லா சாப்பிட்டுட்டு வெளியில வந்து ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டு போயிருப்பான், இன்னும் நாலு பொண்ணை கற்பழிப்பான். அந்த அளவுக்கு தெம்பு யார், ஊட்டம் யார் கொடுப்பாங்க? நம்ம நாட்டை ஆள்றவங்க அங்கே சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? நீ தவறு, ஒருத்தன் தப்பு செஞ்சானா அவனுக்கு சிவியர் தண்டனை கொடு. தவறு செய்கிறவனை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போடு, முப்பது நாள் உக்கார வை, முப்பதாவது நாள் வெளியில வெளியில விடு. தப்பு பண்றவனை எல்லாரையும் முகத்தை மூடி ஏன் கூட்டு போற, ஏன் கூட்டு போற? என் புள்ள ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டான்னா அவன் முகத்தை வெளிப்படையா நல்லா என்லார்ஜ் பண்ணி காட்டு. இவன் தான் இவங்களை கற்பழிச்சான். கற்பழிக்கப்பட்டவர்களை காட்ட வேணாம், கற்பழித்தவர்களை கா எவன் ஒருத்தன் தப்பு பண்ணானோ அவனை காட்டு. சொசைட்டியில் நடக்க முடியாது இல்லை, அப்போ பயப்படுவான்ல. இதெல்லாம் இந்த தவறு இந்த தண்டனை எல்லாம் கொடுக்கணும்ல, ஏன் கொடுக்க மாட்ற? போலீஸ் ஸ்டேஷனுக்கு நைட்டில் ஒரு பொண்ணு பகல்லையோ ராத்திரிலையோ தன்னோட வீட்டில் தவறு நடந்துருச்சு, தன் வீட்டில் திருடு போயிடுச்சு, இல்லை வேற மாதிரியான ப்ராப்ளம் நடந்துருச்சு, தன்னோட கணவர் ஏதோ பண்ணிட்டாரு, தன்னுடைய பிள்ளைகள் நம்ம எங்களை சரியாக வரையா கவனிக்கல, இல்லை வேற மாதிரி ப்ராப்ளம் இருக்கு, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு மனு கொடுக்கும் பொழுது இப்போ இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்காருன்னா இன்ஸ்பெக்டருக்கு முன்னாடி ரெண்டு நாற்காலி போட்டிருக்குன்னா அந்த நாற்காலி என்ன புடுங்கிறதுக்கு போட்டிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனில்? குற்றவாளியா குற்றவாளியா இல்லையான்னு கோர்ட்டு தீர்மானிச்சுக்கும். பக்கத்தில் இருக்கவங்கலாம் தீர்மானிச்சு அவங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த சேர்ல கூட நான் நான் பெட்டிஷன் கொடுக்க போறேன், நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், நான் உட்காரக்கூடாதா? நான் யார்கிட்ட போய் சொல்லுவாத? எனக்கு ராஜா ஒருத்தர், ராஜா யாரு? என்ன என்னை ஆண்டுட்டு இருக்கிறவர் ராஜா. என் புருஷனை பத்தி சொல்ல, இந்த நாட்டை ஆண்டுட்டு இருக்கிறவர் சொல்றேன், அவர்கிட்ட தான் போய் சொல்லணும். நான் தான் சொல்லிட்டேனே, அவர் ஏன் நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லை, அவர் எப்படி இருப்பாருன்னு கூட தெரியல, டிவியில பார்த்துருக்கேன், அவ்வளோதான். பார்க்கறதுக்கான வாய்ப்பு கொடு. மக்கள் வந்து நேரடியாக வந்து அவரை பார்க்கணும், மக்களோட பிரச்சனையை அவர்கிட்ட நேரடியாக சொல்லணும். எங்களுக்கு இந்த இந்த பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லணும். ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு வந்துருச்சு அப்படின்னா நீ அவங்க ஆளுங்களை விட்டு அத்தனை பேரை அனுப்பு. அங்கே வேலை முடிகிற வரைக்கும் அவங்களுக்கு இரு. வீடு கட்டி கொடுக்கணுமா, மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சா, ரோடு போயிருச்சா, நீ இரு, இருந்து பார்த்துட்டு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துட்டு நீ வெளியில வா.
நாலு ஃபோட்டோ, நாற்பது செல்ஃபி, நாலாயிரம் ஃபேஸ்புக், ஃபினிஷ்ட். அந்த மக்கள் இன்னும் அப்படியே இருக்காங்க. என் ஊர் அது, நான் திருநெல்வேலிக்காரி, என் ஊர் போய் பார்த்தியா? அதுக்கு பிறகு உண்மையிலே போயிட்டு செத்து போயிடலாமான்னு கூட இருக்கு.
ஏம்மா
இல்லை அப்படி இருக்கு இந்த நாடை நினச்சா. இப்போல்லாம் நாங்கள் இங்கேருந்து இவ்வளோ தூரம் போனோம், நான் எனக்கு ஒரு செக்யூரிட்டியை கூப்பிட்டு வரேன், நான் தனியாக போக முடியுமா? போக முடியாது. ஆயிரம் ட்ரெயின் விட்டுருக்கேன், ஆயிரம் பஸ் விட்டுருக்கேன், ஆயிரம் போலீஸ் நிற்கிறாங்க. போலீஸை நீ எடுத்துகிட்டே இருக்க ஒர்க்குக்கு என்ன பண்ணுறாங்கன்னு ஒரு நாள் போய் பார்த்தியா? பார்த்து அதை ஃபோட்டோ எடுத்து அதை அவன் ஃபேஸ்புக்கில் அனுப்பிச்சான்னு வச்சுங்களேன், ரீல்ஸில் போட்டான்னு வச்சுங்களேன், உடனே அவன் எங்கே எவன் ரீ ரீல்ஸில் விட்டான் அவனை பிடிப்பான். அவனை பிடிச்சி என்ன பண்ண, முதுகில் நாலு போடு போடுவான். நீ ஏன் விட்ட, நீ ஏன் பிடிச்ச? அப்போ நாங்கள் என்ன தான் செய்யறது? நீயும் அரசியலில் ஒழுங்காக நாட்டை கொண்டு வர மாட்ட, நாங்கள் பண்ணாலும் விட மாட்டுற, அப்போ நம்ம என்ன தான் பண்ணுறது? இதுக்கு பதில் யார் சொல்லுவா? நான் இப்போ கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் எனக்கு யார் சொல்லுவா? யார் சொல்லுவா?
ஆட்சி நடத்துகிற அவர் தான் சொல்லணும்.
எப்போ சொல்லுவார்?
ஒருவேளை பார்த்தாருன்னா சொல்லுவாருன்னு நினைக்கிறேன்.